பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை, இந்த வார்த்தை ஒன்றும் நமக்கு புதுசா பழக்கப்பட்டது கிடையாது, காலங்காலமா இருந்துட்டு இருக்கிறது தான். மலையாள திரை பிரபலங்களை இன்னைக்கு அதிர்ச்சியில் இருக்கக்கூடிய இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட். ஸோ பல திரை பிரபலங்களுடைய உண்மையான முகத்திரையை வந்துட்டு கிழிச்சு காமிச்சிருக்கக்கூடிய இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்ல பேசிக்கா பார்த்தா கிட்டத்தட்ட இன்னைக்கு முன்னணியில இருக்கக்கூடிய பல பிரபலங்களும் வரைக்கும் எந்த அளவுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்க்கு ஆளாயிருக்காங்க அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் அப்படிங்கிறது நமக்கு திரையிட்டு காட்டுது. இதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது சினிமா துறையில மட்டுமல்ல, இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த துறைகள்லையுமே அது இருந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு செக்ஷுவலா ஒரு பெண் ஹராஸ் ஆகுறா அப்படிங்கிற பட்சத்துல அவனால அதை எதிர்த்து எந்த அளவுக்கு கேள்வி கேட்க முடியுது அப்படின்னு பார்த்தா, அங்க இருக்கக்கூடிய மெயினான ஹெட்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய இந்த பணம் அதிகாரத்தாலையும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த புகழ் அதிகாரத்தால அந்த பெண்ணோட வாய்ஸ் அப்படிங்கிறது இங்க ரொம்பவே கம்மியா தான் கேட்கப்பட்டுட்டு இருக்கு. ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய நடிகைகளுக்கான பாலியல் ரீதியான பல வன்முறைகளை வெளிக்காமிச்சிருக்கு. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கும் வந்தா இங்க யார் யாரெல்லாம் மாட்ட போறாங்க? ஒருவேளை அந்த மாதிரியான ஒரு கமிட்டியை இங்க ஃபார்ம் பண்ணா இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமா நம்ம உயர்ந்து கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய பல ஆக்டர்ஸ், டைரக்டர்ஸ் அண்ட் லைட்மேன் கொண்டு எத்தனை பேர் இங்க சிக்க போறாங்கிறதையும், அதே மாதிரி எத்தனை ஆக்டர்ஸ் வந்து பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் அழுத்தங்களை பத்தியும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஆனா இது நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு எந்த அளவுக்கு பாசிபிள் இருக்குங்கிறது தான் இங்க நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு.